இந்த உலகம் வந்து எல்லா எல்லாருக்குமே ஏற்றதா? எல்லா வயதினருக்குமே இந்த உலகம் ஏற்றதா? தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது எல்லா வயதினருக்குமே ஏற்றது கிடையாது. ரொம்ப இளமையோட உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் உங்களுக்கு வந்து இங்கே நல்லா உழைப்பீங்க. அதான் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஐம்பத்தெட்டு வயசு ஆகிடுச்சா போய் வீட்டில் போய் உட்காந்துக்கோ. ஏன்னா வேலை செய்கிற வரைக்கும் தான் ஆனால் உங்களுக்கு மரியாதை. அப்போ எப்போ நம்ம வேலை செய்ய முடியும் இந்த உலகத்தில்? இயந்திர அறிவியல் உலகில் இங்கே உள்ள வேலைகள் எல்லாம் கடினமாக இருக்குது, கடினமான வேலையாக இருக்குது. அப்போ இந்த கடினமான வேலையை செய்கிறதுக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை இருக்கிற அந்த இளமை பருவம் தான் ஏற்றது. அப்போ முதியவர்களுக்கும் முதியவர்களை முதிய முதுமை வந்துச்சா வீட்டில் உட்காந்துரு, அறுபது வயசு ஆகிடுச்சா எல்லாருமே பயந்து வீட்டில் உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் வேலை செய்கிற வரைக்கும் தான் அவனுக்கு மரியாதை. அப்படின்னா மரியாதைங்கிறது எல்லாத்துக்குமே தேவை தான். பெண்கள் ஏன் வீட்டில் இருக்காங்க? இந்த உலகத்தில் வந்து உழைக்க முடியாது, பெண்களாக பெண்களுக்கு இந்த உலகம் ரொம்ப கடினமானது, இங்கே உள்ள வேலைகளை பெண்களால் செய்ய முடியாது, அதனால் பெண்களை நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கோங்க, அதனால் ஆண்கள் நாங்கள் போய் வேலை வேலை பார்த்துக்குறோம். அதுவும் இளமை இளம் வயது இருக்கிற வரைக்கும் தான், ஒரு அறுபது வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் விடுமுறை, ஆண்களுக்கும் லீவு கொடுத்துட்றாங்க, வீட்டில் போய் உட்காந்துக்கோங்க. ஆண்களும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பயந்து போய் இந்த வேலையை இனிமேலாம் செய்ய முடியாது, வயசாகி போச்சு, நோய் வேறு வந்து போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அப்போது இந்த ஆனால் உண்மையிலே நம்ம வந்து வாழ்நாள் முழுதும் உழைக்கணும். நம்ம இப்போ எப்படி இருக்கு, சின்ன வயசில் எப்படி இருக்கோமோ அதுபோல் கடைசி வரைக்கும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழணும். இந்த மாதிரி எல்லா வயதினருக்கும் ஏற்ற உலகமாக இது இல்லை. ஆண்களுக்கே எல்லா வயசுலையும் இளம் வயசில் தான் உழைக்க முடியும். அது பெண்களுக்கு ஏற்ற உலகமாக இந்த உலகம் இல்லை. இது வெறுமனே ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த இளமையோடு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம். இந்த இளமையை தாண்டியாச்சுன்னா அப்போ ஆண்களுக்கும் அந்த உலகம் கிடையாது. ரொம்ப பாரபட்சமான உலகம். ரொம்ப இளம் வயதினர் மட்டும்தான் இங்கே வந்து புகழோடு வாழ முடியும். அதுவும் ஆண்கள் மட்டும்தான், இளம் வயதில் இருக்கிற ஆண்கள் மட்டும்தான் புகழோடு வாழ முடியும். பெண்களுக்கு இந்த உலகம் பாதுகாப்பற்றது. உலகத்தில் பெரும்பான்மையான, அதாவது பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. உலகத்தில் உலகம் முழுக்க நீங்கள் பாருங்கள், உலகம் முழுக்க பெரும்பான்மையான பெண்கள் வீட்டில் தான் உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த உலகம் பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது ரொம்ப பாரபட்சமான உலகம். ஆண்களுக்கான உலகம்னா அதுவும் கிடையாது. ஆண்கள்லேயும் ரொம்ப இளம் வயதினருக்கான உலகம் தான் இது. உழைக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. முதுமை வந்துருச்சுன்னா நீ உனக்கு வேலைக்கு நீ லாய்க்கு இல்லை, வீட்டுக்கு போயிடு அப்படின்னு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அப்போ வயசாகிடுச்சுன்னா அப்போ மரியாதைங்கிறது வேலைக்கு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கும்போது ஒருத்தருக்கு மரியாதைங்கிறது இல்லாமல் போயிடுது. மரியாதைங்கிறது வந்து ஆண்களுக்குமே இல்லாமல் போயிடுது. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் ரொம்ப பாரபட்சமானது. இந்த உலகம் வந்து ஆண் பெண் பாரபட்சம் பார்க்கக்கூடியது. அதுவும் ஆண்களில் வயசானவங்க இளமையானவங்க அப்படிங்கிற பாரபட்சத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடியது. அதனால் இந்த உலகம் எல்லோருக்குமான உலகமாக இல்லை என்பதுதான் உண்மை. அண்டு ரொம்ப பாரபட்சம் நிறைந்தது, ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடக்கூடியது.
அப்படின்னா நம்ம எந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு உலகமாக இருக்கணும். எல்லா வயதுலேயும் நம்ம தொழில் செய்யணும், தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கணும். அந்த அளவுக்கு அப்போ தொழிலை என்ன பண்ணணும்? கடினமான தொழிலை செய்யக்கூடாது, எளிமையான தொழிலை செய்யணும், பாதுகாப்பான தொழிலை செய்யணும். அதாவது நூறு வயசில் இருக்கிற ஒருத்தர் கூட தொழில் செய்ய முடியும். அப்போ தான் அவருக்கு மரியாதை. தொழில் செஞ்சால் தான். முதுமையில் உள்ளவங்களுக்கு ஏன் மரியாதை இல்லைன்னா அவங்க வேலை பார்க்க மாட்டேன்றாங்க, அவங்களால எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற. தொழில் செய்கிற வரைக்கும் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு பயனுள்ளவராக இருக்க முடியும். நீங்களே உங்களுக்கு பயனுள்ள, மற்றவங்களுக்கு சுமையாக இல்லாமல் இருக்கணும்னா நீ வாழ்நாள் முழுவதும் தொழில் செய்யணும். எப்போ அப்போ அந்த மாதிரியான ஒரு தொழிலை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். பெண்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கணும். அதுவும் வயசான பெண்கள், இப்படி எல்லா வயதினருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என எல்லாருக்குமே ஏற்ற ஒரு தொழிலை தான் நாம் செய்யணும். அப்போ தான் வந்து எல்லாருக்குமான உலகமாக இது இருக்கும். அப்படின்னா நம்ம என்ன தொழில் செய்கிறது அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லா தொழிலும் ரொம்ப ஆபத்தான தொழில். இது வந்து பாரபட்சம் நிறைந்தது. உடம்புல வலிமை இருக்கிற வரைக்கும் தான் அந்த தொழிலை செய்ய முடியும். அப்போ எல்லா வயதினரும் செய்யக்கூடிய ஒரு தொழில் எது தெரியுமா? விவசாயம் தான். விவசாயம் அதுவும் நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணுறது கிடையாது. நெல் கோதுமையை உற்பத்தி பண்ணுற அந்த தொழில் வந்து ரொம்ப கடினமானது. அதனால தான் அந்த விவசாயத்தை விட்டு வெளியே வராங்க. அது அப்போ விவசாயத்தில் எளிமையான தொழில் எது அப்படின்னா காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இது குறைவான தண்ணீர் தேவைப்படுகிற ஒரு விவசாயம். குறைவான பராமரிப்பு போதும். டெய்லி தண்ணி பாய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, தண்ணி பாய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. நெல்லுன்னா வயலில் எப்போவும் தண்ணி நிரம்பி இருக்கணும். ஆனால் இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், இலைத்தழைகள், கீரை, இதுதான் மனித உணவு. இதை உற்பத்தி பண்ணுகிற ஒரு எளிய விவசாயம். இது அனைத்து வயதினருக்குமே, சின்ன பசங்க முதற்கொண்டு அஞ்சு வயசு பையன் கூட இந்த மாதிரி விவசாயத்தை பண்ண முடியும். அஞ்சு வயசு பையனோ பொண்ணோ. அதுபோல் நூறு வயசானால் நடக்க முடிஞ்சால் போதும். நடக்க முடிஞ்சாலே அந்த வே அந்த இந்த எளிமையான விவசாயத்தை பண்ண முடியும். அப்போ அந்த எளிமையான விவசாயம் தான் அந்த உலகத்தில் பண்ணணும். உலகம் முழுக்க அத்தனை பேரும் அந்த ஒற்றை தொழில் தான் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பண்ணும்போது தான் இந்த உலக வாழ்க்கை என்பது, மனித வாழ்க்கை என்பது அனைவருக்குமானதாக அது மாறும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் பாரபட்சம் நிறைந்தது, இளம் இளைஞர்களுக்கானது, அதுவும் ஆண்கள் ஆண்களுக்கானது, அதுவும் இளைஞர்களுக்கானது. அப்புறம் வயசாகி போச்சுன்னா ஆண்களுக்கு அவங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு கிடையாது. அதனால் முதுமையில் இன்றைக்கி வயசாகி போச்சுன்னா மதிப்பிழந்து போகிறாங்க, மரியாதை இழந்து போகிறாங்க. ஏன்னா வேலை பார்க்க முடியாது. இன்றைக்கி சுமையாகி போயிட்டாங்க, பெண்களே சுமையாகி போயிட்டாங்க. அவங்க வாழ்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கு. போராடினா தான் அவங்களுக்கு மரியாதை. இப்போ பெரும்பாலான நாடுகளில் பெண்கள் வீட்டில் உள்ள அந்த எளிதான சமைக்கிற வேலை, இந்த மாதிரி வேலை, சட்டி பானை கழுவுறது தான் பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த உலகம் பாரபட்சமானது. அதனால் இந்த உலகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த உலகம் என்பது அப்போ ஆண்களுக்கான இளை இளம் வயது ஆண்களுக்கானது தானே இந்த உலகம். அப்போ அவங்க மேலே தான் இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் உள்ள சுமையெல்லாம் இறக்கி வைக்கப்படுது. பொறுப்பு எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. ஒரு நாட்டை பாதுகாக்கிற பொறுப்பே பார்த்திங்கன்னா இளமையான இருக்கிற ஆண்கள் கையில் தான் இருக்குது. இராணுவத்திலே பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு தான் அங்கே வந்து அவங்கள நம்பி தான் இராணுவமே இருக்குது. கொஞ்சம் வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிடுச்சுன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் அப்போ நாட்டோட பாதுகாப்பு, நம்மலாம் நிம்மதியாக தூங்குறோன்னா அந்த இளம் வயதில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஆண்களை நம்பி தான் இராணுவத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, இராணுவ வீரர்கள், அவங்கள நம்பி தான் நம்ம நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கோம். அப்படின்னா அப்போ அவங்களுக்கு தான் மரியாதை. மற்றவங்கெல்லாம் அவங்கள நம்பிக்கிட்டு அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு தான் நம்ம இருக்க வேண்டியிருக்கு. அப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா வயதிற்கும் மரியாதை இருக்கணும், ஒரு மதிப்பு இருக்கணும், சுமையாக யாருமே இருக்கக்கூடாது, யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, எல்லாரையுமே நம்பணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே ஒரு எளிமையான விவசாயம், உலகத்தில் உள்ள அனைவரும் அந்த ஒற்றை விவசாயத்தை தான் பண்ணணும். உணவு உற்பத்தி செய்கிற அந்த எளிய விவசாயம், விவசாயத்தில் விட கஷ்டமான விஷயத்தை பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான அப்போ அது ஆண்களுக்கு, பெண்களுக்கு, வயசானவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்கும் மதிப்பு உள்ள ஒரு உலகமாக அது இருக்கும். அந்த உலகம் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கை வரப்போது. தற்போதுள்ள பாரபட்சம் நிறைந்த ஒருதலை பட்சமான தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழக்க போகுது.